என் தங்கம், என்னம்மா இப்படி கிடக்கீங்க? ஆ ஏலா, இங்கே பாரு, உனக்கு எத்தனை மாதம் ஆச்சு? ஆ உனக்கு எத்தனை மாதம் ஆச்சு? இப்படி படுக்கலாமா? ம் மூணு மாதம் கூட இன்னும் ஆகலை தங்கம். இப்படி படக்கூடாது தங்கம், கை வலிக்கும். ஆ கை வலிக்குமா? படக்கூடாதுன்னு நல்ல பிள்ளை தானே? அம்மா பேச்சு கேட்கணும் என்ன? கேப்பியா? கேட்க மாட்டியா? ஆ கேட்க மாட்டியா? இந்த அங்கம். ம் சரி, அப்படி படக்கூடாது என்ன? சரியா? ஆ படக்கூடாது. கொஞ்ச நாள் கழிச்சு படுத்துக்கலாம் என்ன? அடுத்த மாதம் படுத்துக்கலாம். இப்போ அப்படி படுத்தா இந்த இந்த இடம் வலிக்கும் தங்கம், கை வலிக்கும்ல இந்த இடம். இப்படி படக்கூடாது என்னம்மா? ஆ ஆ சரி சரி, தங்கம்.